ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தயாள குணம். எவன் தன் சொந்த பணத்தை செலவழித்து தண்டிலே சேவகம் பண்ணுவான்? ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு ஜப்பானின் தலைநகர் டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் பெண்களுக்கான ஈட்டி எறிதலில் போலந்து நாட்டைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது வீராங்கனை மரியா வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். ஒலிம்பிக் போட்டி முடிந்த சில வாரத்திற்குள் தனது வாழ்நாள் கனவாக தான் கைப்பற்றிய பதக்கத்தை ஏலம் விட்டார். எதற்கு என அவரை விசாரித்த பொழுது, போலந்து நாட்டை சேர்ந்த எட்டு மாத குழந்தையின் அவசர இருதய சிகிச்சை நிதியில்லாமல் தவித்த தம்பதி கொடுத்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு ஆன்லைன் மூலம் தனது வெள்ளி பதக்கத்தை ஏலம் விட்டாராம். ஒரு தனியார் நிறுவனம் ரூபாய் தொண்ணூற்றி மூன்று லட்சத்திற்கு அந்த பதக்கத்தை ஏலம் எடுத்தது. அந்த பணத்தை அவர் அறுவை சிகிச்சை செய்ய இருக்கும் குழந்தையின் பெற்றோருக்கு கொடுத்துள்ளார். இந்த செயல் அநேகரை வியப்புக்குள்ளாக்கியது. மருத்துவர்கள், ஊர் ஜனங்கள் இதை கேள்விப்பட்டு ஆச்சரியத்திற்குள்ளாயினர். ஆனால் இதற்கு பின்பு நடந்த சம்பவம் இன்னும் நம்மை வியக்க வைக்கின்றது. இந்த வெள்ளி பதக்கத்தை ஏலத்திற்கு எடுத்த தனியார் நிறுவனம் அந்த முழு தொகையையும் மரியாவிற்கு கொடுத்த பின்பு அவருடைய வெள்ளி பதக்கத்தையும் அவரிடமே திரும்ப ஒப்படைத்தது. என்ன ஒரு ஆச்சரியமான செயல்! ஒலிம்பிக் பதக்கம் என்பது ஒரு விளையாட்டு வீரருடைய வாழ்நாள் கனவாக இருக்கின்றது. அதிலும் வளர்ந்து வரும் நாடுகள் ஒலிம்பிக் பதக்கத்தை எடுப்பது மிகவும் அரிதான ஒரு காரியமாகும். வளர்ந்த நாடுகள் சர்வ சாதாரணமாக ஒலிம்பிக் பதக்கத்தை வென்று எடுத்தாலும் தாங்கள் வென்ற பதக்கத்தை பொதுவாக எவரும் இப்படி அவ்வளவு எளிதாக விட்டுவிடுவது இல்லை. இந்த பெண்மணியினுடைய தயாள குணத்தை நாம் எண்ணும் பொழுது நமக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கின்றது. ஒரு குழந்தையின் மருத்துவ செலவுக்காக தன் வாழ்நாள் கனவில் பெற்ற அந்த பதக்கத்தை ஏலத்தில் விடுவது என்பது எவ்வளவு தியாகம் நிறைந்ததாக இருக்க முடியும். ஆனால் நம்முடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? தேவன் நம்மிடத்தில் போதுமான வசதிகளை தந்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்திருக்கிறார். ஆனால் எவ்வளவாக நாம் மற்றவர்களுடைய தேவைகளில் உதவி செய்பவர்களாக இருக்கிறோம்? பெரும்பாலும் நம்முடைய சுயநலத்தை நாம் சார்ந்தவர்களாக, நமக்குரியவைகளையே நோக்கியவர்களாக இருக்கிறோம். சற்று சிந்திப்போம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த தியாகத்தை இனி எவரால் செய்ய முடியும்? எளியவர்களுக்கு உதவுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.